ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் கோகுல். நான் சொல்கிறது ஒழுங்கா கேளுங்க, இதை நவுத்திடாதீங்க அடுத்த வீடியோவை. நான் ரொம்ப நாள் ஏன் வீடியோ போடலன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, என் கை உடஞ்சிருச்சு, அதனால என்னால் வீடியோ போட முடியல. அதுக்காக இன்றைக்கி ஒரு சந்தோஷமான கதையை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு ரெண்டு முயலும் ஆமையும் நண்பர்களாக இருந்தாங்களாம். அவங்க அதில் ஒரு முயல் வந்து ஒரு நாள் என் வீட்டில் கேரட் சூப் செஞ்சுருக்கேன், நீயும் வரியா ஆமை நண்பான்னு கேட்டான். அந்த ஆமையும் சரின்னு சொல்லிச்சான். அவங்க ரெண்டு பேரும் அந்த சூப்பை குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நரி வந்து அதுக்குள் அந்த ஜன்னல்ல எட்டி பார்த்துருச்சான். அந்த நரி என்ன யோசிச்சுச்சுன்னா, அந்த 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 ஆமையை அடிச்சு தின்னா எப்படி இருக்கும்னு யோசிச்சுச்சான். அந்த ரெண்டு பேரும் வேலைக்காக போகும்போது அதில் நிறையா மருந்து கலந்துச்சான். அதுக்கப்புறம் ஆமை வந்து குடிக்கும் போது அது மயக்கம் போட்டு விழுந்துச்சான். அதை சாக்கு பையில போட்டுக்கிட்டு அதை தூக்கிட்டு போச்சான். அதுக்கப்புறம் வந்து இந்த முயல் வந்து அதை பார்த்துச்சான். நம்ம ஃப்ரெண்டு எப்படியாவது காப்பாற்றி ஆகணும்னு யோசிச்சு வழியில் போகிறப்ப இறந்து கிடக்குற மாதிரி நினச்சிச்சான். அது என்ன இங்கே ஒரு விலங்கு கிடைக்குதே, இதை அப்புறமா இதை வந்து எடுத்துக்கலாம்னு சொல்லிச்சான். அதுக்கப்புறம் வந்து அது வந்து அந்த ஆமையை அங்கே வச்சுட்டு போய் அதை பார்க்கும் போது அங்கே இல்லையா, ஏன்னா அது கொக்கைக்கு போயிடுச்சான். என்ன இங்கே அந்த விலங்கு கிடையாது இல்லையே, அதை ஏதாவது வேறு விலங்கு தூக்கிட்டு போயிருக்கும்னு அது நினச்சிக்கிட்டு போயிடுச்சான். அதுக்கப்புறம் வந்து இந்த அந்த இடத்துக்கு போய் அந்த முயல் வந்து நம்ம வெளியே எடுத்து தேனி கூட உடச்சி அதுக்குள்ளே போட்டு அவங்க ரெண்டு பேரும் மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டாங்களாம். அதுக்கப்புறம் வந்து அந்த நரி வந்து அந்த சாக்கு பையை திறந்து அதுக்குள்ளே தலையை எட்டி பார்க்கும்போது அதுக்குள்ளேருந்து தேனி அது கொத்து கொத்துன்னு கொத்தி துரத்தி விட்டுருச்சான். அந்த ரெண்டு ஆமையும் முயலும் நண்பர்கள் அதை பார்த்து சிரிச்சாங்களாம். Thank you.